நம்ம இன்றைக்கி அத்திக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்றதுனால அத்திக்காயில் இருக்கிற துவர்ப்பு தன்மை வந்து எல்லாமே எடுத்துரும். இதுதான் வந்து அத்திக்காயோட பிஞ்சு. இதுதான் வந்து கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வெட்டினா வந்து இவ்வளோ விதை இருக்கும். தண்ணி நல்லா சூடேறிட்டுனா நம்ம வந்து சிறுபருப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன், பருப்பு சீக்கிரமாக வேகிறதுக்கு. இந்த அத்திக்காய் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கொள்வதனால மூலம், வாயு மூலம், வயிற்று புண்ணை வந்து ஆற்றிடும், இரத்த மூலம், வயிற்று கடுப்பு ஆகிய அனைத்து விதமான வயிற்று பிரச்சனைகளையும் வந்து குணமாக்கும். சிறுபருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சு அத்திக்காவை சேர்த்துடலாம். மாதம் ஒரு முறையாவது நம்ம உணவில் வந்து அத்திக்காய் சேர்த்துக்கிட்டோன்னா வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செஞ்சிடும். வயிற்றில் இருக்கும் தேங்கி இருக்கும் புழுக்களையும் வந்து நீக்கிடும். தேங்காய் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்து உப்பு சேர்த்துருக்கேன். தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க உணவில் வந்து இந்து உப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த அத்திக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு மலக்குடலை வந்து சுத்தம் செய்ய உதவுது. நம்ம அரைச்ச இந்த தேங்காவை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக கடுகு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். மூல நோய் வராமல் தடுக்கும். சீத கழிச்சலையும் வந்து கட்டுப்படுத்தும். அத்தி பழத்தை வந்து நம்ம ஜூஸ் செஞ்சு சாப்பிட்றதுனால உடல் வெப்பத்தை வந்து தணிக்க உதவுது. சுவையான அத்திக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி துவர்ப்பு கலந்த காய்கறிகளும் உணவில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மாதம் ஒரு முறையாவது இந்த அத்திக்காய் வந்து உணவில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.